உளுந்து களி மாவு வச்சு பணியாரம் செய்வோமா? உளுந்து களி மாவு எங்கள் அம்மா வீட்டிலே ரெடி பண்ணி தந்தாங்க. பேக்ரவுண்ட் சத்தத்தை கேட்டு பயந்துடாதீங்க. என்னோடய சின்ன பையன் பாத்திரத்தை போட்டு உடச்சிட்ருக்கான். 3 ஸ்பூனு உளுந்து களி மாவை எடுத்துக்கணும். தண்ணி ஊற்றிட்டு அப்புறம் ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா அந்த கட்டிகள் எல்லாமே கிண்டி விட்டுட்டு கொஞ்சம் ஊற வைக்கணும். அப்புறம் சர்க்கரை பாகு காய்ச்சணும். கொஞ்சமாக காய்ச்சினா போதும். அப்புறம் 2 பழம், அப்புறம் 2 ஏலக்காய், 3 ஏலக்காய் எடுத்திருக்கேன். அப்புறம் அதை அரைச்சிட்டு அதை வந்து அந்த மாவில் ஊற்றணும். அப்புறம் சோடா உப்பு அதை போட்டு நல்லா கிளறணும். அப்புறம் சர்க்கரை பாகு ரெடி பண்ணி வச்சு சர்க்கரை பாகு கூட ஒரு பிஞ்ச் உப்பு எடுத்து அப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 15 நிமிஷம் நல்லா ஊற வைக்கணும். ஊற வச்சா நல்லா பொசு பொசுன்னு வரும். அப்புறம் பணியார சட்டியில் தேங்காய் எண்ணெய், நான் தேங்காய் எண்ணெய் எடுத்தேன். நல்லா டேஸ்ட்டாக இருந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு ஒவ்வொரு குழியிலையும் அந்த ஃபில் பண்ணிடணும். ஃபில் பண்ணிவிட்டு அப்புறம் நல்லா அது நல்லா வேக விடணும். நல்லா வெந்ததும் இந்த மாதிரி வரும். அப்புறம் ஸ்பூன் வச்சு திருப்பி போடலாம். ஒன் பை ஒன்னாக திருப்பி போடணும். நான் இந்த பணியார சட்டி வாங்கி ரெண்டு தடவை நான் வந்து பணியாரம் செஞ்சேன், சரியாகவே வரலை. இது என்னோடய ஹஸ்பண்ட் தான் திருப்பி போடுறாங்க. அவங்க கைக்கு டக்குன்னு வந்துட்டு. அப்புறம் என்னோடய குழந்தைக்கும் கொடுத்து நாங்களும் சாப்பிட்டோம். அடிப்பொலி டேஸ்ட்டாக இருந்த மக்களே. இந்த மாதிரி சத்தான உளுந்து களி மாவில் நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.